வணக்கம். கடக ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான பலன்கள் கிடைக்கும் என்றால், இறை வழிபாட்டால் நற்பலன்கள் என்பது அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கையில் பல வகையான சிக்கல்களை சந்தித்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற சந்தேகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடகராசி எல்லாம் இறை சித்தம். நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும்போது சந்தோஷப்படுகின்ற இந்த மனது தீமைகள் நடக்கும்போது அதை வெறுக்கிறது. காரணம் கர்மா. என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விடமாட்டார் சனி பகவான். இதற்கு பிறகு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்காமல் விடமாட்டார் சனி பகவான். சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்ளலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இந்த நாட்களில் குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, அவர்கள் உங்களிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலும் விலகி செல்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 3ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 11:59 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 5ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 3:14 மீனராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கடகராசியில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்து வக்ரம் பெற்று இருப்பதினால் உங்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்களும் கெடு பலன்களும் கலந்தே நடக்கும். காரணம், செவ்வாய் நீசம் பெற்று வக்ரம் பெற்றிருப்பது.
கேது பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் ராசியில் இருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெறப்போகிறார். மிக கவனமாக இருக்கணும் ராகு கேது பயிற்சியில். அஷ்டம சனி விலகினாலும் ராகு கேதுக்கள் பாதகமான நிலையில் இருப்பார். ஆனால் சனி பகவான் விலகுவதே மிகவும் சிறப்பான பலன்களை தரும். கேது பகவான் மூன்றாம் ராசியில் இருக்கும்போது முயற்சிகளில் அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்க வேண்டும். ஆனால் அதை தடுக்க செவ்வாய் பகவான் முயற்சி செய்வார். சற்று பொறுமையாகவும் நிதானத்துடன் இருக்க வேண்டும் கடகராசி. ராசிக்கு ஐந்தாம் ராசி, அதாவது விருச்சக ராசியில் புதன் பகவான் இருப்பது ஐந்தாம் ராசி. புதன் பகவானால் சொந்த பந்தங்கள், இரத்த பந்தங்களால் இம்மாதத்தில் நற்பலன்கள் நடக்கும். அவர்களால் உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறிலே சூரிய பகவான் இருப்பது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியால் இம்மாதத்தில் வெற்றி பெறலாம். சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது அனைத்து உறவுகளாலும் நற்பலன்கள் நடந்தே தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கிறாரு. மகர ராசி சனி பகவானுடைய ராசி, அவருக்கு நட்பு ராசி. அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா சொந்த பந்தம் நட்பு உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 8இல் தான் இருக்கிறார், இன்னும் பயிற்சி ஆகல. ஆனால் 6 மாதங்களுக்கு முன்பதாக அல்லது இந்த மார்கழி மாதத்திலிருந்து அவருடைய அஷ்டம சனியின் பலனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைப்பார், உடனடியாக குறையாது, பொறுமையாக இருக்கணும். ராகு பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் ராசியில் இருக்கிறார், நற்பலன்கள் அதிகரிக்கும். குரு வக்கரம் பெற்று ரிஷப ராசியில் 11ஆம் ராசியில் இருக்கிறார். ஆனால் 11ஆம் ராசியில் தான் இருக்கிறார். உங்களுக்கு நிறைய சிக்கல் வரும் வக்கரம் பெற்றிருப்பதனால. ஆனால் உங்களுக்கு ஒரு பயமும் வரும் மனசுக்குள்ள, இது நடக்குமோ நடக்காதுன்னு. ஆனால் அந்த நேரத்தில் அதை நடத்தி காட்டுவதற்குண்டான வழிகளை கொடுத்து விடுவார் குரு பகவான். வக்கரம் பெற்ற அவருக்கு சக்தியே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. வக்கரம் என்பது பின்னோக்கி செல்வது. இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல, பிரச்சனை முடியுமா முடியாதான்னு தெரியலன்ற ஒரு பயத்தை உங்களுக்கு கொடுத்து அதற்கு பிறகு அவரே உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவார். ஒரு பதட்டம் இருக்கும், பயமும் இருக்கும். உங்களுக்கு இப்போ தானே அப்படி இருக்குது, ரொம்ப நாளாக அப்படி இருக்குது. அதனால் பயமெல்லாம் ஒன்றும் வேணாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்தில் நற்பலன்கள் அதிகமாகவும் கெடு பலன்கள் குறைந்தே காணப்படுகின்ற கிரக அமைப்பாகவே இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடகராசி ரொம்ப நல்லவங்க, நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நற்பலன்கள் நடக்கும். இது அனுபவ பாடம் தானே. இதுக்கப்புறம் நீங்கள் சூடுபட்ட பூனை மாதிரி எல்லா விஷயத்திலும் தெளிவடைஞ்சிருப்பீங்க. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாரையும் நம்பி ஏமாற வேணாம். ஏமாந்தால் இன்னொரு முறை சனி பகவான் வந்து இதே பிரச்சனை தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். மிக கவனமாக இருக்க வேண்டும் கடகராசி. நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.